கோடி கோடியாக ரூபா இருக்கும், ஆனால் படுத்தா உறக்கம் வராது. ஐஸ்வர்ய நிலைகள் எல்லாம் இருக்கும், ஆரோக்கிய நிலைகள் இருக்காது. இல்லாட்டி ஆரோக்கிய நிலைகள் எல்லாம் ஓங்கி நிற்கும், ஐஸ்வர்யம் இருக்காது. எல்லா நிலையிலும் இருந்து எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால் மனுஷன் வந்து ஒரு சூழ்ச்சி வளையத்துக்குள்ள இறைவனை உணராத போது பல கஷ்டங்கள்ல அமைதி இல்லாமல் அலையக்கூடிய சூழல். மனைவி நல்ல குணமாக இருக்கும், அமைதியான சாந்தமான ரூபிணியாக இருக்கும், நல்ல செயல்களை செஞ்சுட்டு வரும். ஆனால் கணவன் வந்து தரமற்ற செயல்களை செஞ்சுக்கிட்டு நிம்மதியை இழக்க செய்து அப்படி ஒரு குடும்பங்கள் இருக்கும். கணவன் மனைவி உயர்வாக பண்ணப்படும் போது குழந்தைகள் பாவ நிலைகளாக பிறந்து அவங்கள் பண்ணக்கூடிய இழி செயல்கள், மாற்று நிலை கொண்ட செயல்கள், அதை தாங்க முடியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற குடும்பங்கள். இப்படி வந்து வினைகள் இல்லாத மாந்தர்களே கலியுகத்தில் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. சொல்லலாம். பெரிய பெரிய செல்வந்தர்னு சொல்லக்கூடிய செல்வந்தர்கள் எல்லாம் நிம்மதியாக இருந்து படுத்து உறங்குறாங்கன்னா இல்லை. பராக்கிர பலமின்ற அற்புதமான அத்தகைய உடல் வலிமை உள்ளவங்கெல்லாம் நிம்மதியாக படுத்து உறங்குறாங்கன்னா இல்லை. எல்லா அந்தஸ்துகளும் இருந்து எல்லா விஷயங்களும் இருந்து எதிரிகள் தொல்லை, வெளியே போனால் அடிச்சிருவான், வெளியே போனால் கொன்றுவான், சொந்தக்காரங்க தொல்லை, வீட்டில் இருக்கிறவங்களே நம்ப முடியாமல் தொல்லை, சொந்தக்காரங்க இவ வந்தால் எதுவும் வச்சுட்டு போயிடுவாளோ, இவ வந்தால் ஏதாச்சும் விபூதியை போட்டுட்டு போயிடுவாளோ அப்படின்னு அச்சப்படக்கூடிய சூழல் நிலைகள் எல்லாமே அச்சப்படக்கூடிய நிலைகள்லாம் இங்கே உருவாகிக்கிட்டு இருக்கு. இங்கே இறைவனே வந்து உட்கார்ந்து உரையாற்றக்கூடிய ஒரு நிகழ்வு இச்சங்கத்தில் ந சபையில் நடந்துக்கிட்டு இருக்கு. சபையின் பணி வந்து என்னென்னா, உலகம் ஃபுல்லாக புண்ணியத்தை பெருக்கணும், அறியாமையை நீக்கணும், இறையை உணர்றதுக்கு வந்து அந்த புத்தகத்தை படிச்சிருக்கணும், இந்த புத்தகத்தை படிச்சிருக்கணும், அந்த ஆசான் பக்கத்தில் போய் உட்காந்து பண்ணணும், அவனை தொட்டு தீட்சை வாங்கணும், அதெல்லாம் இங்கே கிடையாது. இங்கே உங்கள் உங்கள் இல்லத்துங்களே இருந்து நீங்கள் பணியாற்றலாம். யாரும் இங்கே வந்து யாரையும் வந்து இருக்கிறதெல்லாம் கேட்டு பெறதும் கிடையாது, உங்களை தனியாக பேசணும்னு கிடையாது, உங்கள்கிட்ட மறைவாக பேசணுங்கிறது கிடையாது. எல்லாம் வெட்ட வெளிச்சம், இறை நூல் சித்தர்கள் வந்து வெட்ட வெளிச்சத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் கேட்டு பயன்பெறுங்க. இறை மார்க்க நண்பர்கள் எல்லாம் அங்கே வந்திருக்குன்னா பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால தான் இங்கே வந்து குழுமி இருக்கீங்க. உங்களுக்கு படை படையில் உள்ள சீடர்கள் எங்களுக்கு வேணும்னா அவங்க வினையில வினை இல்லாத சீடர்களாக வேணும் அப்படின்னா தான் அங்கே வந்து பணி செய்வாங்க, பிரபஞ்சத்துக்கு பணி செய்வாங்க. அந்த நிலையை போக்கிறதுக்கு உயர்வாக இறையெல்லாம் அவதாரம் எடுத்து நடமெடுக்கு. அதில் ஒரு ஒரு நிகழ்வாக தான் இந்த எல்லையில் நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பெற்றிருக்கீங்க.
வேறு மாற்று நிலைகள் வேற்று நிலைகள் எதுவுமே இதில் கிடையாது. இது எதுக்கு சொல்லுதுன்னா, கலியுகத்தில் வந்து ஆன்மீகம் தரமட்டு இருக்குது, தரமில்லாது இருக்குது. நாங்கள்லாம் கா காவியை கெட்ட முடியாதுன்னு அகத்தியர்கிட்ட சண்டை ஓட்டவங்க. பத்தோடா பதினொன்னா நாங்கள் இருக்க மாட்டோம், எங்களுக்கு காவி வேண்டாம் அப்படின்னு சண்டை போடையில் அகத்திய பெருமான் சொன்ன விஷயம் என்னென்னா, காவிக்கு அற்புதமான ஆற்றல்கள் இருக்குது. அதாவது எதிர்வினையை வந்து வேற இருக்கக்கூடிய விஷயங்கள், அந்த பார்வை நிலைன்னு சொல்லக்கூடிய திருஷ்டி நிலைகளை போக்கக்கூடிய, உள்ளே வரவிடாது. ஏன்னா ஒரு பொருள் பரிசுத்தமாக இருக்கணும்னா அதை சுற்றி பாதுகாப்பு இருக்கணும். இப்போ ஏதோ உயர்வான பொருள் உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் போடுவீங்கல்ல, எதுக்கு அதை துணியில் சுற்றி வைப்பையோ, இல்லாட்டி ஏதோ ஒரு வேலைக்குள்ளே வைப்பையோ, ஒரு பெட்டிக்குள்ளே வைப்பையோ, எதுக்குள்ளேயே ஒன்று வைப்பீங்கல்ல. அது மாதிரி ஒரு ஆன்மீக வா வாதியை பாதுகாக்கக்கூடிய நிலை தான் இந்த ஆடைகள் கொடுத்துருக்காங்க. வேறு இதில் ஒரு விஷயங்களும் கிடையாது. அதை போட்டுக்கிட்டு பித்தலாட்டம் பண்ணாத விஷயங்களுக்கும் சபைக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத சொல்லி, இங்கே காவி கெட்டினவங்கெல்லாம் எல்லாம் குடும்பத்தை விட்டு ஓடிடணும், பொண்டாட்டியை விட்டு ஓடிடணும், பிள்ளையை விட்டு ஓடிடணும்னு கிடையாது. காவி கெட்டி தன்னை பாதுகாத்து தனக்குள்ளே இருக்கிற இறை ஆற்றலை வளர்த்து இறை பெருமகா ஆற்றலாக இருந்து தன் குடும்பத்தில் உள்ள இடர்நிலைகளையும் போக்கி தன்னை வணங்கி நிற்கிறவங்களுக்கும் நல்ல அனுகிரக நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அடையாள சின்னம் தான். அதனால் இங்கே வந்தவங்க எல்லாம் காவி தரிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. காவி காவி சேலை கட்டணுங்கிறது அவசியம் கிடையாது. பொண்டாட்டியை விட்டுட்டு புருஷன் வரணும்னு அவசியம் கிடையாது. புருஷனை விட்டுட்டு பொண்டாட்டி வரணுங்கிறது அவசியம் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பயணிக்கக்கூடிய சபை தான் இருக்குது. இங்கே இருக்கிறவங்க பூரா யார்? சிவபெருமானுக்கு மனைவி இல்லையா? முருகப்பெருமானுக்கு மனைவி இல்லையா? அகத்திய பெருமானுக்கு மனைவி இல்லையா? வசிஷ்டருக்கு மனைவி இல்லையா? யாருக்கு மனைவி இல்லை? எல்லாம் மனைவி குழந்தைகளோடு இருக்காங்க. திருமுருகனுக்கு மனைவி இல்லையா? எல்லாரும் நல்ல ஆற்றல்களோடு இருக்காங்க. அவங்க வந்து ஐஸ்வர்யத்தோடு இருக்காங்க. ஏன் நாராயண பெருமானுக்கு மனைவி இல்லையா? எல்லாருக்கும் மனைவி இருக்குது, குழந்தைகள் இருக்குது, எல்லா விஷயங்களும் இருக்குது. அவங்க அவங்களோட அவங்களோட இல்லங்களுக்கும் அவங்க சரியான அனுகிரகங்கள் கொடுத்து நம்பி வருகின்ற, நாடி வருகின்ற, கண்ணீர் விட்டு நிற்கின்ற வினை மாந்தர்களையும் நல்வழிப்படுத்தி நல்ல விஷயங்களுக்கு கொண்டு சென்று நல் யுகத்தில் வந்து புண்ணியம் வந்து நல்யுகத்துக்கு தேவை அப்படிங்கிற புண்ணியத்தை பெருக்கிற பணியை தான் இறைவன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே பணியை சித்தர்கள் செய்தாங்க. அதுதான் அகத்திய பெருமான் எங்கள் இந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக, ஆதி சபையின் வழியாக பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற அற்புதமான தகை சபையின் வழியாக நிகழ்த்தி இந்த எல்லையில் வந்து அந்த பணியை ஆற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொடுக்கப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட ஒரு தலம் தான் இந்த தலம் அப்படிங்கிறத நினச்சி ஆசானுக்கும் மனைவி இருக்குது, மக்கள் இருக்குது, அவங்களுக்கும் செல்வ செழுமைகள்லாம் இருக்குது. வளமையை தேடி பயணப்படுதாங்க, வியாபாரத்தை தேடி பயணப்படுதாங்க, உயர்வை தேடி உன்னதை தேடி பயணப்படுதாங்க அப்படிங்கிற விஷயங்களை நினச்சி அவங்களோட தொடர்பில் இருந்து நல்ல விஷயங்களுக்கு பிரபஞ்சத்திலேருந்து வாங்கியிருக்கோம், கடன் வாங்கியிருக்கோம், பஞ்சபூதங்கள்லேருந்து வாங்கியிருக்கோம்ல. வாங்கிக்கிட்டே இருந்தால் எப்போ கொடுப்பாங்க? எத்தனை தலைமுறைக்கு கொடுப்பாங்க? நம்ம பிள்ளை குட்டி நல்லா இருக்க வேண்டாமா? நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கி, வீட்டில் துட்டு இருக்குது, நிலம் இருக்குது, நீச்சு இருக்குது, எல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பிள்ளைகளுக்கு அது இருக்குமா இருக்காதான்னு நமக்கு சந்தேகம் வரும்ல.
அப்போ அவங்களுக்கு புண்ணியத்தை தேடி வைக்கக்கூடிய நிகழ்வு தான் இது. அவங்களும் நல்ல மனுஷங்களா அவங்க பிள்ளையெல்லாம் பாரு, வசதி ஓய வசதிகள் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தான்னா அந்த பிள்ளைகள் தரங்கட்டு போயிடுது, குணங்கெட்டு போயிடுது, முறைகெட்டு போயிடுது, முறையில்லாமல் போயிடுது. எத்தனையோ நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கைய ஊடக வாயிலாக நல்ல பிள்ளைகளை வளரணுமா, அவங்களுக்கு புண்ணியங்கள் சேர்க்கணுமா, அந்த விஷயம்தான் நீங்கள் சிவசபையில் சேர்ந்து அதையும் செஞ்சுக்கிட்டு கலியுக மாற்றத்திற்கு ஆன பணிகளை, தன்னால் இயன்ற பணிகளை, ரெண்டு பேர் கஷ்டப்படுற குடும்பத்தை அறிமுகப்படுத்தி அவங்களையும் நல்ல நிலைக்கு உயர்நிலைக்கு கொண்டு வந்து, யாரோ பசியால் வாடுறவங்களை முடிஞ்சவங்களுக்கு ரெண்டு வாழைப்பழம் தண்ணி இதை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைகள் கைங்கரியங்கள் செய்து, ஒரு பசுவுக்கு வாழைப்பழம் கொடுக்கறது மூலியமாக ஒரு சிறு சிறு அன்னதான நடக்கலை ஏழை எளிய அநாத குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய செய்த உதவியாக, உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க துன்பப்படும் போது செய்ய உதவிகளாக இதுவுமே இதே தானம் தர்மம் தான். என்ன கர்ணன் செஞ்ச மாதிரி செய்யணும்னு அவசியம் கிடையாது, கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்ன பசியாக வீ வீட்டு வாசலில் வந்தால் ஒரு நாய் வந்தால் அடுத்த வீட்டு நாயின்னு டெய்லி வந்து கே கேட்கும் அப்படின்னு நினைக்காம, அது என்ன வாய் இருந்தால் வாயில்லா ஜீவன் அப்படின்னு ஒரு ஆட்டம் ரெண்டு ஆட்டம் போட்டு அது அப்படி உயர்வான விஷயங்களை. டவுனில் இருந்து இன்னும் கதவை திறக்கக்கூடாது, வந்து திருடிட்டு போயிடுவான், செஞ்சுட்டு போயிடுவான், தானம் கொடுக்குற மாதிரி வந்தான்னா செஞ்சுட்டு போயிடுவான் அப்படிங்கிற நிலையெல்லாம் இருக்குதான் செய்யுது. எங்களுக்கு புரியுது. பறவைகளுக்கு மேலே வைக்கலாம், எங்கள் மேலே அன்ன அன்னங்கள் பகிரலாம், தானியங்கள் வைக்கலாம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு எல்லா தானியங்களையும் கலந்து வைக்கலாம். அது ஒரு உயர்வான ஒரு உன்னதமான ஒரு நிலை. அது மாதிரி ரோட்டில் போகையில் பக்கையில் கஷ்டப்படுறவங்களுக்கு அவன் தானம் பண்ண சொன்னால் எதை தவறாக பயன்படுத்தும் அப்படின்னு ஒரு கொள்கையை வச்சுருக்காங்க. அதெல்லாம் தவறு. பத்து பேர் வரல, ஒரு ஒரு ஆள் உண்மையிலே வவுறு வருவாங்க. இப்போ வந்து நகரங்களில் வந்து பெரும்பாலும் வந்து அந்த நிகழ்வு வந்து நடைபெறலை. கொடுக்கல, நின்று கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் அமைதியான இடங்கள்ல அந்த நிகழ்வு இன்னும் நடந்தேறிக்கிட்டு தான் வருது. உங்களுக்கு உங்களுக்கு உங்களை சிந்தைக்குள்ளே எட்டின மாதிரி என்னென்ன சின்ன சின்ன தான தர்மங்கள் கொடுக்க முடியுமோ, இந்த இங்கே இங்கே இந்த சபை பெருசாக போகுது, இங்கே இங்கே வந்து கலந்துக்கோங்க, இங்கே அன்னதானம் போ போட போட போடுவாங்க வருங்காலங்களில் உங்கள் எல்லாரோடைய கைங்கரியத்தால். இது மாதிரி இங்கே க சென்னை பூரா கிளைச்சபைகள் பெருக போகுது வருங்காலங்களில். நீங்கள் எங்கெங்கே எல்லையிலேருந்து வந்திருக்கேன்னு தெரியாது, நாளைக்கு எல்லா இடங்கள்லையும் பெருக போகுது. அங்கங்கே இருந்து உங்கள் கைங்கரியை ஆற்றலாம். எங்களை தேடி வரணும்னு அவசியம் இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு இறைவனை வேண்டுங்க. இறை சபையை நினச்சி தவம் இருக்கையில் அகத்தியரை பார்க்கலாம், சிவபெருமானை பார்க்கலாம், முருகப்பெருமானை பார்க்கலாம், அன்னையர்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம், குறிப்பாக மகாலட்சுமியை பார்க்கலாம். ஏன்னா அப்படி சொன்னால் தான் நீங்கள்லாம் எல்லாருமே வந்து மகாலட்சுமினா தான் மயங்குவி, அதுக்காக அதை சொல்லுது. அகத்தியரும் அதெல்லாம் சித்தர்கள் வந்து அப்படி சொல்ல மாட்டாங்க. எல்லாம் வேண்டான்னு நினைக்கல கொடுத்துருவாங்க. இப்போ நாங்கள் நிகழ்த்திக்கிட்டு இருக்கோம். இருபது வருடங்களாக தான தர்மங்கள் இடைவிடாது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வர்றவங்களுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எதை இருக்கதை அதுக்காண்டி பொருளாக கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
நம்மளோட நிலத்தை பகிர்ந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பீரோவை திறந்து இருக்கிறத கொடுக்கணும்னு கிடையாது. எதுவுமே இல்லை, ஆனால் எல்லாம் இருக்குது. வர்றவங்ககிட்ட ஞானத்தை வாரி வழங்க, அன்பை வாரி வழங்க, அனுசரணையை வாரி வழங்க, பண்பை வாரி வழங்க. எல்லாரையும் கூட பிறந்த பிறப்பான்னு நினச்சி அவங்க அவங்க செஞ்ச தவறுகளெல்லாம் கால சூழல்னால் ஏற்பட்டது, அவங்க வினைகள்னால ஏற்பட்டது. நம்ம தப்பு செய்வோம், அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் சொந்தக்காரனோ எவனோ ஒருத்தன் கஷ்டப்படுறவனோ எவனோ ஒரு வார்த்தை சொல்லிட்டான் போதும், அவன் சொல்லிட்டான் அவன் சொல்லிட்டான் அவன் சொல்லிட்டான் அவன் சொல்லிட்டாங்கிறத விட்டுட்டு நம்ம எத்தனை சொல்லியிருப்போம், அவன் தாங்கியிருப்பாங்க நமக்கு தெரியாது. நம்ம நம்ம சொன்னதே நமக்கு ஞாபகம் இருக்காது. நானாக கோவத்தில் பேசிட்டேன் அப்படிம்பாங்க. அப்புறம் அவனுக்கு கோவம் வரத்தானே செய்யும், அவன் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பான். அதெல்லாம் மறந்து எல்லாம் வினைகள் நிலையால் வர்றது. அவன் அந்த சூழ் வாழ முடியாத சூழ்நிலை பௌருசியோடு இருந்திருப்பான். அந்த நேரத்தில் போய் நீங்கள் ஏதாச்சும் என்ன நமக்கு கோவம் வருது இல்லை, நானே பசியோடு போய்கிட்டு இருக்கேன், என்னையை போட்டு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அதே மாதிரி அவன் ஏதோ மூட் அவுட்டில் போய்கிட்டு இருப்பான், ஏதோ குணநலங்கள் மாறி போய்கிட்டு இருப்பான், சில தவறுகள் செஞ்சுருப்பான். அவனையும் சகோதரனாக நினச்சி, சகோதரியாக நினச்சி, நம்ம பெற்ற தாயாக நினச்சி, தகப்பனாக நினச்சி, நண்பனாக நினச்சி, நண்பன் எத்தனாட்ட திட்டினாலும் திட்டிக்கிட்டோம்ல, நண்பி கூட இருக்க பெண்கள் திட்டினா கே கேட்டுக்கிட்டோம்ல, அதே மாதிரி அவங்களையும் நமக்குள்ளே நினச்சி பார்க்கையில அவங்க தவறுகள் பெருசாக தெரியாது. மன்னிக்காத விஷயத்த வளர்த்துக்கோங்க. இன்றைக்கி உடம்பு இருக்குது, அழகு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, தனம் இருக்குதுன்னு வார்த்தைகளை பார்த்து உதிக்கணும். அது இன்றைக்கி உதித்த வார்த்தை நீங்கள் பல ஜென்மத்துக்கும் அது தொடரும். பாவமா சாபமா அப்படிங்கிறத நினச்சி நம்ம ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கோம், தாழ்ந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு வயதுகத்தையோ இயலாமையோ முடியாமையோ சுட்டி காட்டி ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது. துப்புரவு பண்ணதவங்க கூட சொல்லுவாங்க, துப்புரவு பண்ணதவங்க நம்ம போடுற குப்பைகளை அவங்க ஆட்டுதானே எதில் சொல்லிக்கிட்டு வராங்க. அது மாதிரி அந்த நிலைக்குள்ளேயும் போய் எல்லாரையும் உயர்வாக நினச்சி கலை கலையதவங்க எல்லாம் வந்து கீழ்நிலையில் இருந்து பிரபஞ்சத்தில் உள்ள இருக்க கெட்ட விஷயங்கள்லாம் கலைதவங்களை எல்லாம் தாழ்வாக பார்க்காம உயரமாக பாருங்க. அதே மாதிரி துப்புரவு செய்யும் பணியை தான் வந்து துப்புரவாளர்களாக தான் இங்கே சித்த சபையில் நாங்கள்லாம் பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். கலியுகத்தில் இருக்கக்கூடிய குப்பையை அகற்றும் பணி, அறியாமையை அகற்றும் பணி, தீண்டாமையை அகற்றும் பணி, அந்த பணியைத்தான் உயர் சபையிலிருந்து உன்னதமாக செஞ்சுக்கிட்டோம். வேறு எதுவும் செய்யலை. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம், உங்களுக்குள்ளே நமக்குள்ளே இருக்கக்கூடிய காமம், குரோத, லோப, மதம், மாச்சரியத்தை வந்து வேறறுத்து உயர் இறைநிலை உங்களுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு, உன்னத நிலை உங்களுக்குள்ளே இருக்குது, ஒவ்வொருத்தருக்குள்ளே இருக்குது, இறை உங்கள்கிட்ட உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற விஷயங்களை காமிச்சு அதில் உயர்வான சீடர்களை பணிக்கு தேர்ந்தெடுத்து உயர் சபையோடு இணைச்சிக்கிட்டு அகத்திய பெருமானை இறையோட பயணிக்கின்ற அகத்திய பெருமான் சிவபெருமானோட பயணிக்காரு.
அப்போ அகத்திய பெருமானோட நம்ம பயணிக்கணும். அந்த வேலையை தான் அகத்திய பெருமான் சபையிலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இங்கேயும் வந்து செய்யறதுக்கு உங்களையெல்லாம் தேர்ந்தெடுத்தார். ஒத்து ஒத்து பார்ப்பார், யார் நல்லா இருக்காங்களோ அவங்கள தேர்ந்தெடுப்பார். அவங்க வீட்டுக்கு ஐஸ்வர்யம் தன்னால் போகும். நம்பி நிற்கிறவங்க, நாடி நிற்கிறவங்க, வணங்கி நிற்கிறவங்க, பணிஞ்சு நிற்கிறவங்க எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வீடு அங்கே இருக்குனாலும் இங்கேருந்து அனுகிரகங்கள் போய்கிட்டு இருக்குது. இப்பொழுது இப்போ கூட நடந்துக்கிட்டு இருக்குது. அது எங்களுக்கு சொல்லுவாங்க, கேட்பாங்க, நீங்களும் உணர்வீங்க. நான் அதை பார்த்தேன், அம்பாள் வந்து காட்சி கொடுத்தது, இறைவன் வந்து காட்சி கொடுத்தார் அப்படி இப்படின்னு சொல்லுதைகள்லாம் அதெல்லாம் அங்கேருந்து வரதான்னு சொல்லுதாரு. அதுதான் கைலாயம். கைலாயத்தில் இருக்கிற நூல் தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அகத்தியர் கைலாயத்தில் தான் இருப்பார். இங்கே நம்ம கூட எதுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு? கைலாயம் இங்கே இருக்குது, சிவபெருமான் இங்கே இருக்கார், முருகப்பெருமான் இங்கே இருக்கார், எல்லாரும் இங்கே இருக்காங்க. அதனால் அகத்தியர் இங்கே இருக்கார். சூட்சமாக சொல்லி உங்கள் வீட்டுகளும் நம்பி நிற்கும்போது கைலாயமாக மாறும், பிரபஞ்ச சபையாக மாறும். அங்கே எல்லா தேவர்களும் சித்தர்களும் முக்கத்து முக்கோடி தேவர்கள். ஏன்னா சபையை பற்றி உங்களுக்கு வரலாறு தெரியாது யாருக்கும், படிப்படியாக தெரிஞ்சுக்கிடுவிய. அந்த அகத்தியரின் பிரபஞ்ச ராஜ்யம்னு ஒரு யூடியூப் தளம் இருக்குது, அதை அடித்தாவே வந்துடும். அதில் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். சித்தர்களும் தேவர்களும் உரை நிறுத்துவதை அதை ஒருத்தன் மூணு மாதமாக கேட்டாவே அவன் ஞானி ஆயிடுவான்னு அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரு. அங்கே எந்த பித்தலாட்டம் கிடையாது, எங்கே ம எந்த மறைபொருளும் கிடையாது, எந்த மிகைப்படுத்தி சொல்லாத விஷயமும் அங்கே கிடையாது. உண்மையான இறையாண்மையை சொல்லிக் கொடுக்கிற இடம் அது. ஒரே இடம்னு சொல்ல முடியாது. எத்தனையோ ஞானிகள் கலியுகத்தில் இருக்காங்க, மகான்கள் இருக்காங்க, வெளியே தெரியாமல் இருக்காங்க. ஆனால் வேற்று நிலை கொண்ட மாந்தர்களை கூட்டம் ஏன் போகுதுன்னா, அவங்க செஞ்ச வினையால் அவன்கிட்ட போய் ஏமாறணும், அவன்கிட்ட போய் கொடுக்கணும், அவன்கிட்ட போய் சில விஷயம் பகிர்ந்துக்கிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி போகிற நிலைகள். அது அவங்கவுங்க செஞ்ச வேணாம். ஒரு லட்சம் ஏமாற்றிட்டு போயிட்டான், அஞ்சு லட்சம் ஏமாற்றிட்டு போயிட்டான், வீட்டு வச்சுருந்த தாலி செங்கிலி கூட கொண்டுட்டு ஓடி போயிட்டான்னா எல்லாம் நம்ம செஞ்ச வேணாம். அதை கெட்டவங்களை போய் பார்த்து அவங்களோட சகவாசம் வச்சு ஓடுற விஷயங்கள் இது. அந்த நிலையெல்லாம் விட்டு உயர்வான உன்னதமான நிலை. ஏன் இங்கே வரணும், எதுக்கு அங்கே போகணும், எனக்கு தான் எல்லாம் இருக்கே அப்படிங்கிற மாந்தர்களுக்கு இங்கே தேவையில்லை, வேலையும் கிடையாது. ஏதோ எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இங்கே வேலை இருக்குது. ஞானம் வேணும் அப்படின்னா இங்கே வாங்க. எனக்கு இடர் இருக்குது, இன்னல் இருக்குது, கடன் இருக்குது, கடனை தீர்த்து வைங்கன்னா இங்கே வாங்க. உயர்வடையணும், என் குழந்தை வந்து நல்லா இருக்கணும், என் குழந்தைக்கு வந்து நல்லா படிப்பு வரணும், அது இறைவன் தான் அதுக்கு வழிகாட்டணும் அப்படின்னா இங்கே வாங்க. என்ன தேவைகளை தேடி வாங்க. எல்லாம் இருக்குங்கிறவங்களுக்கு இங்கே ஒன்றும் கிடையாது. எனக்கு எல்லாம் தெரியும், எல்லா புக்கும் படிச்சிருக்கேன், எல்லா சித்தர்களுக்கும் எனக்கு தெரியும், எல்லா விஷயங்களும் ஆன்மீகம்னா என்னன்னு தெரியும்னா அவங்களுக்கு இங்கே அவங்க என்ன ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு இங்கே சொல்லிக் கொடுக்க மாட்டார் அகத்தியர். சிவபெருமான்னு சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா அவங்களோட ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுக்க முடியாது.
அவங்களோட சிவபெருமானோட கம்மியாக படித்தவங்க, அகத்திய பெருமானோட ரொம்ப கம்மியாக அறிஞ்சுக்கிட்டவங்க, அங்கே அவங்கெல்லாம் இங்கே வரலாம். அதான் அவங்களுக்கு உண்டான தகுதின்னு சொல்லி, எனக்கு தான் நான் தான் போயிட்டு வந்தேன், வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அம்மாலாம் வீட்டுக்கு வந்துடுது அப்படி அப்படி எங்கே நான் எதுக்கு அங்கே வரேன்னா இங்கே வர வேண்டாம். ஏன்னா நீங்கள் அம்மாவோட பேசிக்கிட்டு இருக்கிய, அம்மா உங்களுக்கு தரிசனம் கொடுக்கா அப்படின்னு. ஆனால் அம்மா தரிசனம் கொடுக்கா, அது என்னன்னு தெரியல, என்ன விஷயம்னு தெரியல, இப்படி தரிசனம் கொடுக்கா அப்படி தரிசனம் கொடுக்கான்னா இங்கே வாங்க, இறைநூல்ல இருந்து கேட்கலாம். இந்த எங்கள் குலதெய்வம் அருள் எனக்கு கிடைக்காம இருக்குது, அது உண்மையிலே உண்டா? அந்த வர்றோம் போகிறோம்னா அப்படி சொல்லுதான், உண்மையிலே எங்கள் குலதெய்வம் எங்கள் மேலே கோபமாக இருக்கா அப்படின்னா வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கே போக முடியல, என்ன காரணம் அப்படின்னா வாங்க. எங்கள் வீட்டில் பெண்கள் வாரிசெல்லாம் சரியில்லாமலே போய்கிட்டு இருக்குன்னா வாங்க. எல்லாத்துக்கும் இங்கே இறைவன் உட்கார்ந்து வழி செல்லக்கூடிய இடம் எல்லா விஷயங்களுக்கும். ஆனால் பிஸ்னஸ் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நஷ்டமாக வருதுன்னா வாங்க. எனக்கு பணம் ரொம்ப வருது, விரயமாக செலவாகிறதுனா வாங்க, ஏன் விரயம் அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள். இப்படி முடியாத விஷயம், தெரியாத விஷயம், புலப்படாத விஷயத்தையெல்லாம் இறைவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இங்கே வாங்கன்னு சொல்லி உயர்வான தருணம். இந்த டீ வேலைக்கு பிறகு விஸ்வாமித்திர மகரிஷி உங்கள்கிட்ட பேசுவார். ம் ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.